ஸ்வாஹா.
ஓம் சமா ஓம் ஓம் வயானாய சுவாக.
ஏமா நைவேத்தியம் பண்ணுங்கப்பா. ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய சுவாக.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய சுவாக.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே சுவாக.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்போ
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும்
கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினியில்லாத உடலும்
கழுபினி இல்லாத உடலும்
சலியாத மனமோ அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும்
கலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டான் அலையாளி அரிதுயிலும்.
ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டார் அலையாளி அரிதியிலும் மாயனது தந்தையே
மூலஸ்தானத்துல கற்பூரம் பண்ணுப்பா.
ஆதி கடவூரில் வாழ்வே
ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி
அமுதீசர் மறுபாவோ அகலாத சுகபானே அருள்வாமி அபிராமியே
அருள்வாமி அபிராமியே.
தீபமங்கள ஜோதி
ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரீசா நமோ நமோ பூரண புஷ்கலை நாதா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரீசா நமோ நமோ பூரண புஷ்கலை நாதா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய சபரிகிரீசா நமோ நமோ பூரண புஷ்கலை நாதா நமோ நமோ அருள் தாராய். ஏமா ஆர்த்தி பண்ணிட்டு உங்க விளக்குக்கு முன்னால வரி இல்லைன்னா விளக்குக்கு முன்னால வைங்க. விளக்கு உங்களுக்கு பின்னால விளக்கு முதுகுக்கு முதுகு இருந்தா மாத்திரம் விளக்குக்கு முன்னால ஜோதியை வைங்க, கற்பூர ஹாரத்தையே வைங்க. நல்லவர்கள் பாதம் அதை நாங்கள் மறவோம்.
அவர்கள் நாங்கள் மறவோம்.
எத்தனையோ வகையினிலே தொண்டு செய்தவர்
எத்தனை மலையிலே தொண்டு செய்தவர்
அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுவோம்.
அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுவோம்.
சிறப்புடனே அழைத்த சிறப்பு விருந்தினர்
சிறப்புடனே அழைத்த சிறப்பு விருந்தினர்
அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுவோம்.
அத்தனை பேர்
வெற்றி வெற்றி. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். ஜாதி இல்லை மதமும் இல்லை எங்கள் கோவிலிலே, சமத்துவமே நிலவுதப்பா ஐயப்பனின் ஆலயத்தில். சுவாமியே சரணம் ஐயப்பா. மகா ஜோர் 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 ஜோர்.
அதாவது
பிரமாதம் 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 பிரமாதம்.
தொகுதி எம்எல்ஏக்கும் துணை மேயருக்கும் இன்னைக்கு எவ்வளவு டியூப தரிசனம் மீண்டும் திருக்கல்யாணம்.
திருப்பட்டு வைபவம். சுவாமி சரணம், சுவாமி சரணம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் என்னுடைய குழந்தைகள் தான், அதனால நான் உங்களை குழந்தை உண்டாயிருக்கா அப்படின்னு கிழவங்கிட்ட ரோட்ல சொல்றேன். என்ன அதான் நாங்க வேலை செஞ்சவனுடைய அப்படி பண்ணி எல்லா வேலையும் நடக்கும் போது எல்லாரும் சிறப்பா இருந்து நல்லபடியா இருந்து மேன்மையா இருந்து நல்லா நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சுவாமி சரணம். ஏமா விளக்க குளிர வச்சு உள்ளூர்காரங்க பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்குன்னு பேசி முடிங்க. என்ன எங்க வீட்டு பிள்ளைகள் தான், அதனால பேசுங்க. வெளியூர்காரங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க. அடுத்தால தங்கம்மன் திருக்கோயில்ல கும்பாபிஷேக வேலை நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலையிலையும் எல்லாரும் பங்களிப்பு கொடுத்து சிறப்பு செய்யுங்க. ஆசீர்வாதம் பண்ணணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். பதினொன்னு எல்லா பிள்ளைகளும் நல்ல மார்க் எடுத்து நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
பெண்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். செல்போன் கைப்பை கவனமாக வைத்துக் கொள்ளவும். கூட்டத்தில் பெண்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். சிறு குழந்தைகளை கவனமாக கையில் பிடித்துக் கொள்ளவும். நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். கைப்பை செல்போன் கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
பெரியவர்களே, நம்ம தச்சநல்லூரில் அம்மா சந்திமரிச்சம்மனுடைய ஆலயத்தில் முப்பத்தாறு வருஷமாக ஒரு சிறப்பான vilakku poojai, அதாவது எல்லா சமுதாய மக்களும் ஒன்றுபட்டு நல்லபடியாக செய்யக்கூடிய இந்த vilakku poojai எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற பூஜை. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறக்காக ஒவ்வொரு ஆண்டும் மூலஸ்தானத்தில் அம்பிகை பெருமாளாவோ சிவபெருமானாவும் அவருடைய துணைவரோடும் இருக்கிற மாதிரி கிட்டத்தட்ட முப்பத்தாறு வகையான தெய்வ தரிசனம் நடந்தது. அதே மாதிரி முப்பத்தாறு வகையான திருக்கல்யாண வைபவம், ராதா கல்யாணம், சீதா கல்யாணம், சீனிவாச கல்யாணம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு திருக்கல்யாண வைபவம் நடந்தது. சபரிநாதன் பூரண புஷ்கலையோடு இருக்கக்கூடிய கல்யாண நிகழ்ச்சி நடந்தது. இந்த வருஷம் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி திருக்கல்யாண வைபவம் நடந்தது. இந்த பூஜை வந்து எல்லா மக்களும் சேர்ந்து செய்கிற பூஜை. எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற இந்த பூஜையில் எல்லா சமுதாய மக்களும் எல்லாரும் சேர்ந்து அழகாக நடத்தி கொடுத்தாங்க. இந்த பூஜையில் தீப தரிசனம் பாப விமோச்சனம்னு சொல்கிற மாதிரி நல்ல பாக்கியமாக நல்ல அழகாக நடக்கு. அதே மாதிரி மயூரி டிவி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எங்களுடைய நிகழ்ச்சிகளை ஐயப்பன் பவனி ஆகட்டும், அதே மாதிரி ஆயிரத்தெட்டு vilakku poojai ஆகட்டும், ராஜா இருந்து படம் எடுத்து கொடுக்குற காலத்திலேருந்து இன்னை வரைக்கும் தொடர்ந்து வந்து மயூரி டிவி வந்து இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.